Hello friends, இன்றைக்கி நம்ம புதினா கொத்தமல்லி அரைச்சி விட்டு அது கூட பச்சை பட்டாணி அப்புறம் கேரட்லாம் போட்டு சூப்பரான பிரியாணி டேஸ்ட்டில் ஒரு lunch box recipe தான் பார்க்க போகிறோம். இப்போ பண்ணிடலாம். ஒரு குக்கர் அடுப்பை வச்சிடலாம். அதில் தேங்காய் எண்ணெய் அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் நெய் சூடாகட்டும். சூடானதுக்கு அப்புறமாட்டி நம்ம அது கூட கிராம்பு பட்டை சேர்த்துக்கலாம், முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம், அது கூடவே பிரியாணி இலை சேர்த்துக்கலாம், அதாவது ரம்ப இலை சேர்த்துக்கலாம். இது கூடவே கட் பண்ணி வச்சதான வெங்காயத்தை இதோடு சேர்த்துலாம். வெங்காயத்தை நல்லா பொடியாக நீள வாக்கில் கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துடலாம். அது கூடவே நம்ம அரைச்சி வச்சதான புதினா கொத்தமல்லி பச்சை மிளகாவை அரைச்சி வச்சுருக்கோம், அதை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட நாம் தட்டி வச்சதான இஞ்சி பூண்டை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த சாதம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா க்ரீன் கலரில் இருக்கிறதுனால குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாம் வதங்கினதுக்கு பிறகு நாம் இது கூட நல்லா பழுத்த தக்காளி பழமாக ஒரு 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துடலாம். நல்லா பெரிய சைஸாக இருந்தால் ஒரு தக்காளி பழம் போதும். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு இப்போ நாம் இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துனா தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்துடும். அதற்காக உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ இது கூட நம்ம வாசனைக்காக பிரியாணி மசாலா, அது கூடவே கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நாம் இது கூட காய்கறி சேர்த்துக்கலாம். அதாவது நான் இன்றைக்கி கேரட்டும் பச்சை பட்டாணியும் எடுத்திருக்கேன். நான் இப்போ இதோட சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ நம்மளுக்கு கேரட்டும் பட்டாணியும் கொஞ்சம் வேகணும். இப்போ நம்ம தண்ணீர் சேர்த்து இதில் கொஞ்சம் வேக விட்டுக்கலாம். காய்கறி ரொம்பவும் குழஞ்சிடக்கூடாது, அப்போ நல்லா இருக்காது. தண்ணி சேர்த்து வேக விட்டுட்டு இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ பாருங்கள் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது பட்டாணி ஓரளவு வெந்திருக்கு. இப்போ நாம் கிளறி வச்சதான ஒரு கப் அளவு அரிசியை நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு அதையும் இதோட சேர்த்துடலாம். அரிசி சேர்த்த பிறகு கடைசியாக லெமன் ஒரு ஆஃப் லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்தோம்னா நம்மளுடைய சுவையான கொத்தமல்லி புதினா பச்சை பட்டாணி சேர்த்த சாதம் வந்து தயாராகிரும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தூவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு 2 விசில் விட்டு எடுத்தோம்னா நம்மளுடைய சாதம் தயாராகிட்டு. இது போல் ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.